அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
இப்போ வந்து இப்போ ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள்லாம் அதிகமாகிடுச்சு. அந்த இடத்துல வந்து அந்த களத்தில் வந்து பெண்கள் வந்து கலந்துக்கலாமா? அது கலந்துக்கன்னா எதுவும் வரையறை இருக்கா என்ன ஏதுன்னு கொஞ்சம் மார்க்கத்தில் தெளிவு வேணும். அதுவும் இல்லாமல் இப்போ வந்து பேங்கிங் சம்மந்தமாக வரும்போது இப்போ பேங்க்கில் யூகே பேங்க்கு, யூஎஸ் பேங்க்கு, அதுவும் இல்லாமல் இப்போ துபாயிலலாம் வந்து இஸ்லாமிக் பேங்கிங்னே தனியாக வச்சுருக்காங்க. Dubai Islamic bank, Sharjah Islamic bank, Abu Dhabi Islamic பேங்க்குன்னு தனியாக பேங்கிங்னே தனியாக இருக்குது. இப்போ அந்த பேங்கிங்கில் வந்து நம்ம டேரெக்டாக ஒர்க் பண்ணல, பட் ஆனால் அவங்க வந்து இங்கே ஒருத்தவங்களுக்கு வந்து கொடுத்து அவங்க மூலியமாக இப்போ வந்து ரன் அவங்க சப்பில் இருக்கிறவங்க தான் நம்மளை ரெக்ரூட் பண்ணுறாங்க. இப்போ அந்த தொடர்பில் நம்ம வந்து பேங்க்கில் ஒர்க் பண்ணலாமா? இப்போ இஸ்லாமிக் பேங்க்காகவே இருக்கட்டும், இப்போ துபாய் இஸ்லாமிக் பேங்க் வந்து இங்கே உள்ள ஒரு கம்பெனி கொடுத்துருக்காங்க, அந்த கம்பெனியில் நம்ம ஒர்க் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேள்வி சார்.
ஆ, அங்கேருந்து பணம் வாங்குறாங்க
அங்கேருந்து அவங்க பணம் வாங்குறாங்க, கம்பெனிக்கு வாங்குறாங்க, நம்ம நமக்கு வந்து இவங்க தான் சேலரி போடுறாங்க, அவங்க சேலரி போடல.
அந்த கம்பெனிக்கு. ஓகே.
அந்த மாதிரி.
இப்போ முதலாவது கேள்வி, பெண்கள் இந்த நம்ம காலத்தில் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள்லாம் கலந்து கொள்கிறாங்க, நல்ல ரோடில் நிற்கிறாங்க, தட்டி வச்சு நிற்கிறாங்க, குரல் எழுப்புகிறாங்க, இது மார்க்கப்படி ஆகுமானதா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. காரணம், வஹாபி அமைப்புகள் தான் இந்த காரியத்தை செஞ்சுட்டு இருக்கிறாங்க இன்றைக்கு. அவங்க ஏதாவது ஒரு கோரிக்கை அரசாங்கம் வைக்கிறதா இருந்தால் போராட்டம் நடத்துகிறாங்க, பெண்களையும் வாங்குங்கிறாங்க, குடும்பத்தோடு வாருங்களுங்கிறாங்க, அப்படின்னு குழந்தை குட்டியோடு வாங்கங்கிறாங்க. அப்படியே கூப்பிட்றதுல ஒரு அர்த்தம் இருக்குது. குடும்பத்தோடு வாங்கண்டா பெண்களும் வாங்கன்னு அர்த்தம். ஏன் பெண்களையும் வாங்கங்கிறாங்க? அப்போ தான் கூட்டத்தை காமிக்க முடியும். அவங்க நடத்துகிற ஆர்ப்பாட்டங்களில் ஆண்கள் பெண்கள் இருப்பாங்க, ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. பெண்கள் வரலன்னு வச்சுக்கிறோங்க, பத்து பேர் தான் ஆண்கள் இருப்பாங்க, ஆர்ப்பாட்டம் சிறக்காது. இதுக்காக வேண்டி பெண்கள் வாங்கங்கிறாங்க. குழந்தைகளோடு வாங்க, ஏன்னா ஏதாவது அரசாங்கத்தை விவகாரம் பண்ணி அங்கே வந்து பிரச்சனை பண்ணாக்கா அந்த போலீஸ் தடியடியெல்லாம் நடத்தும்ல. ஆனால் குழந்தைகள் இருந்தால் தடியை நடத்தாது. இவங்களுடைய பாதுகாப்புக்காக வேண்டி பச்சை குழந்தைய நீங்கள் என்ன செய்யுங்க, கொண்டு வாங்க. வெயிலாக இருக்கும், மழையாக இருக்கும், பனியாக இருக்கும், குழந்தை கூட்டி வாங்க. ஏன் போலீஸ் தடியிலேருந்து உங்கள் பாதுகாப்பு வரணுமா? ஏன்னா அடக்கி வாசிப்பாங்க குழந்தைகள். பெண்கள் இருந்தாலும் அந்த ஆர்ப்பாட்ட விஷயத்தில் போலீஸ் வந்து அடக்கி தான் வாசிப்பாங்க. ஏன்னா எல்லாம் ஒரு சின்ன விஷயம் கூட நாட்டு அளவில் பெரிய விஷயமாக பேசப்படும். அதுக்காக வேண்டி இவங்க செய்கிறது. சரி, மார்க் அடிப்படையில் பெண்கள்லாம் இந்த மாதிரி ஆர்ப்பாட்டங்களை கலந்து கொள்ளலாமா? கூடாதுங்க. அல்லாஹ் குர்ஆன் சொல்லியாம, கருண ஃபீ புயூத்திக்குன்ன, பெண்களே உங்கள் வீடுகளில் நீங்கள் இருங்கள். வலா தபர் ரஜ்ன தபர் ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா, இந்த அறியாமை காலத்து பெண்கள் எப்படி சுற்றி தெரிந்தார்களோ அதுபோல் நீங்களும் சுற்றி தெரியாதீர்கள். அல்லாஹ் குர்ஆன் சொல்லிட்டான். அப்போ எது தேவையோ தேவைக்கு போகணும், வீட்டில் இருக்கணும்.
சுற்றி தெரியக்கூடாது. ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள்லாம் சுற்றி தெரியறது தான். நடுரோடில் வந்து நிற்கிறதெல்லாம் சுற்றி தெரியறது தான். இல்லை நம்முடைய கோரிக்கையெல்லாம் வரணுமே. ஆண்கள் கேளுங்கப்பா, இந்தியாவுக்கு சுதந்திரத்தை கேட்டு பெற்றோமே, இதை விடவா ஒரு கோரிக்கை வந்து போச்சு. அப்போல்லாம் நம்ம இஸ்லாமிய சகோதரர்கள் தானே போராட இருந்தாங்க, உயிர் தியாகம் பொருள் தியாகம் பண்ணாங்க. எந்த பெண்களை கொண்டு வந்து நிறுத்தினாங்க நம்ம முன்னோர்கள்? சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு தான் நீங்கள் கேட்குறீங்க. அப்போ அந்த சுதந்திரத்துக்கு அப்படி செய்யலையே, சுதந்திரம் கிடைக்க தானே செஞ்சிச்சு. அதனால் ஆண்கள் தான் இதை செய்யணும். யார் எதை செய்யணுமோ அதை செய்யணும். போராட்டம் ஆர்ப்பாட்டம் ஆண்கள் தான் செய்யணும், பெண்கள் வரக்கூடாது. சரி, இப்படி வர்றதுனால என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அந்நிய ஆண்கள் இஸ்லாமிய பெண்களுடைய முகங்களை பார்க்கிறார்கள். நடுவில் நிற்க வச்சு இந்த வஹாபிகள்லாம் முஸ்லிம் பெண்களை, கண்ணியமான பெண்களை காட்சி பொருளாக ஆக்கிட்டாங்க. போகிறோம் வர்றவெல்லாம் பார்த்துட்டு போகிறான். என்னங்க இந்த மாதிரி நிற்க வச்சுட்டீங்களே கேட்டால், பெண்கள் பார்க்கலாம், பெண்களை பார்க்கலாமே, ஒரு அந்நிய ஆண் பெண் முகத்தை பார்க்கலாமே, ஒரு பெண்மணி அந்நிய ஆண் முகத்தை பார்க்கலாமே. சுயநலத்திற்காக இஸ்லாமிய சட்டத்தை சிதைக்கிறார்கள் இவர்கள். எங்கே இருக்குது பார்க்கலாண்டு? குர்ஆனுக்கு எதிரானதல்லவா அது? அல்லாஹ் குர்ஆனில் சொல்றானே, குல்லில் முஃமினீன் யகுல்லூ மின் அப்சாரிஹிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே, நீங்கள் மூமினான ஆண்களுக்கு சொல்லுங்க, அவங்க தங்களுடைய பார்வையை தாழ்த்தி கொள்ளட்டும். ஆண்கள் மட்டும் சட்டமா? பெண்களுக்கு அடுத்த ஆயத்தில் வகுல்லில் மூமினாத் யகுல்லுன்ன மின் அப்சாரிஹின்ன. நபி அவர்களே, நீங்கள் இறை நம்பிக்கையுள்ள பெண்களுக்கு சொல்லுங்க, அவங்க தங்கள் குரலை தாழ்த்தி கொள்ளட்டும். அந்நிய ஆணை அந்நிய பெண்ணை பார்க்கக்கூடாது என்று குர்ஆன் பேசுகிறது. குர்ஆன் பரால் நடக்கட்டும் என்று சத்தம் மட்டும் போட்டு இருக்கிற வஹாபிகள் குர்ஆனை அப்பட்டமாக மீறுகிறார்கள். காட்சி பொருள் ஆக்கிட்டாங்க. அந்த காலத்தில் முஸ்லிம் பெண்கள் எவ்வளோ மரியாதை கண்ணியம் இருந்தது. ஒரு பஸ்ஸில் ஏறினா கூட இருக்க இடம் இல்லைன்றா மாட்டு மத சகோதரர் எழுந்துக்கிட்டு அங்கே உட்காருங்கம்மா, அந்த பெண்கள் இருக்கிறாங்க, அந்த பெண்கள் சேர்ந்து நீங்கள் உட்காருங்கன்னு இவர் எந்திரிச்சுக்கிடுவார். அவருடைய மனைவி உட்கார்ந்துருப்பாங்க, இவர் எந்திரிச்சிரு மனைவியோடு அந்த இஸ்லாமிய பெண்ணை உட்கார வைப்பாருங்க. அப்படிப்பட்ட காலமெல்லாம் மலையேறி போச்சு அந்த வஹாபிகள்னால. முஸ்லிம் பெண்களுடைய கண்ணியத்தை எல்லாம் காற்றில் பறக்க விட்டு விட்டார்கள். வஹாபிசம் வந்தது, நல்லிணக்கம் போனது. வஹாபிசம் வந்தது, கண்ணியம் போனது. வஹாபிசம் வந்தது, பெண்ணியம் போனது. அப்படிலாம் போச்சு. சரி, இதுக்கு தங்களுடைய சுயநலத்துக்காக வேண்டி அந்நிய பெண்ணை பார்க்கலாம் பாருங்க. அப்போ அல்லாஹ் என்ன சொல்லலாம்? தாழ்த்தட்டுங்களாம். இது இன்னொரு ஹதீஸும் கூட நான் உங்களுக்கு சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் இருக்கிறாங்க. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா ரெண்டு துணையாக இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க. கண் தெரியாத சஹாபிங்க வர்றாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஹ்தஜிபா, நீங்கள் ரெண்டு பேரும் திரைக்கப்பால போங்க அப்படின்னாங்க. அப்போ அந்த ரெண்டு பேரும் கேட்டாங்க, யாரும் சொல்லலாம், அலிசஹுவ அம்மா, வர்றது கண் தெரியாத சஹாபி தானே, லா யுபிசுருனா, அவங்க தான் எங்களை பார்க்க மாட்டாங்கல்ல, வலா யாரிஃபனா, எங்களை அவங்களுக்கு தெரியாதுல்ல, எங்கேயும் திரைக்கு அப்பால போக சொல்கிறீங்க.
இப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரெண்டு பாலு பார்த்து சொன்னாங்க, அஃப அம்யாவானி அன்துமா, ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் கண் தெரியாதவர்களா? அலஸ்துமா துபிஸ்ரானிஹி, நீங்கள் ரெண்டு பேரும் அந்த தோழரை பார்க்கலையா? பார்க்க தானே சரிங்க. திருமிதியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்நிய ஆணை பெண் பார்க்கக்கூடாது, அந்நிய பெண்ணை ஆண் பார்க்கக்கூடாது. எவ்வளவு தெளிவாக இருக்குது. பார்க்கலாங்கிறீங்க, சுயநலத்துக்காக இஸ்லாமிய சட்டத்தை சிதைக்கிறீங்க. இப்போ இப்படி தான் இவங்க இந்த மாதிரிலாம் சட்டம் மாற்றுறாங்க, பெண்களை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனால. மார்க்க சட்டம் தெளிவாக இருக்குதுங்க. இன்னொன்று இன்னொரு விஷயமும் இருக்குது இதில். இப்போ பெண்களை எல்லாம் ஆள்பாடு கூப்பிடுறீங்களை கேட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பெண்கள் யுத்தத்துக்கு போனார்களே, அப்பாவி இளைஞர்களை ஏமாத்துறது, போனார்களே, அதனால தான் இவங்களும் வர்றாங்க. ஏங்க போனாங்களே மட்டும் சொல்றீங்க, எதுக்கு போனாங்கன்னு படிக்கல ஹதீஸில்? முழுமையாக தானே படிக்கணும், பாதியை படித்து மீதியை விட்டுட்டீங்க. போனாங்க பெண்கள் எதுக்கு? ருபையா பின்து முஅவ்வித் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களே சொல்கிறாங்களே, நஸ்கி, நாங்கள் தண்ணீர் கொண்டு வந்து கொடுப்போம் போர் வீரர்களுக்கு. தண்ணீர் ஒரு இடத்துல இருக்கும், போர் வீரர்கள் ஒரு இடத்துல இருப்பாங்க, தண்ணீர் எடுத்து வந்து கொடுக்கணும். அந்த பணிகளில் நாங்கள் இருந்தோம். ஏன் எல்லாத்துக்கும் ஆண்களே சொன்னாக்கா போர் வீரர்கள் குறைந்து விடுவாங்களே. ஆனால் ஹிதுமத்துக்கு நம்ம வீடுகளில் கிராமங்களில் கூட பார்க்கலாம், தண்ணீர் ஒரு கிணத்துலேருந்து கொண்டு வருவாங்க கிராமங்கள்லாம் தண்ணீர் பிடிக்கிறது, அது பெண்களுடைய டியூட்டி. அப்போ தண்ணி ஒரு இடத்துல இருக்கும், அதை எடுத்து கொண்டு வந்து ஆண்கள் பகுதியில் கொண்டு வந்து ஊற்றுவாங்க, அதுலேருந்து அவங்க குடிச்சு கொள்வாங்க. இந்த பணிக்காக நாங்கள் சென்றோம். ரெண்டாவது, ஒரு நுதாவி அல் ஜர்ஹா, காயம் பட்டவர்களுக்கு சிகிச்சை செய்வதற்காகவும் நாங்கள் சென்றோம். புகாரில் பதிவு செய்யப்படாதீங்க. எப்படி இந்த நர்ஸுகள்லாம் இருக்காங்கல்ல, டாக்டர் ஹாஸ்பிட்டல் நர்ஸுகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க தான் ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. அந்த மாதிரி பெண்கள்லேயும் மருத்துவம் தெரிஞ்சவங்களாம் இருந்தாங்கல்ல, கிராமங்கள்லாம் மருத்துவச்சிம்பாங்க, நல்லா அழகாக மருத்துவம் பார்ப்பாங்க. அந்த மாதிரி மருத்துவம் தெரிஞ்ச பெண்களும் இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, நாங்கள் மருத்துவம் பார்க்க போனோம், அந்த ஞானம் உள்ளவங்க. இப்போ நம்ம செவிலிகள்னு சொல்கிறோம், அதே போல் நர்ஸுகள்னு சொல்கிறோம். அந்த மாதிரி சண்டை போகிறதுக்காக போனாங்க, வாள் எடுத்து சண்டை போகிறதுக்காக போனாங்க பெண்கள். அந்த அதே தெளிவாக இருக்குதா, போனோம் இந்த ரெண்டுக்காக போனோம்னு இருக்குதுல்ல புகாரில். சரி, அடுத்து பெண்கள்லாம் யுத்தத்தில் கலந்து கொள்ளலை, அந்த வாய்ப்பு அவங்களுக்கு இல்லை, அந்த அனுமதி இல்லைங்கிறது ஒரு ஹதீஸ் சொல்லவா? ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, யார சொல்லல்லா போர் செய்வதற்கு பெண்களான எங்களுக்கு அனுமதி கொடுங்களேங்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜிஹாதுக்குன்னு அல் ஹஜ், பெண்களே நீங்கள் ஹஜ்ஜு செய்யுங்க, அல்லாஹ் ஜிஹாத் செஞ்ச நன்மையை தந்துடுவாங்கிறாங்க. புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். பெண்களுக்கும் போரில் ஈடுபடுற அனுமதி இருந்திருந்தால் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா ஏன் கேட்குறாங்க, நாங்கள் போரில் ஈடுபடுறதுக்கு அனுமதி தாங்க யாரை சொன்னால் ஏன் கேட்கணும், அது அனுமதி இருக்குதுல்ல.
அதனால் இவங்க வந்து அந்த ஹதீதை திரித்து பெண்கள் போனாங்க இளைஞர்கள் ஏமாத்துறதுக்கு அப்படி சொல்லியிருக்காங்க. அதனால் பெண்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் எல்லாம் கலந்து கொள்ளக்கூடாது. காரணம், பலருடைய பார்வைக்கு அது படுகிறது. அது இஸ்லாத்தினுடைய அந்த கண்ணியம், மரபு, நீதிக்கு முரணாக அமைந்திருக்கிறது. ஆகவே போகக்கூடாது. அப்படி போகின்ற பெண்கள் தவறு இழைக்கிறார்கள், பாவம் செய்கிறார்கள். அல்லா இடத்துல அவங்க பதில் சொல்லி தான் ஆகணும். ஆனால் எந்த வகையிலும் என் கணவர் சொன்னார் அதனால தான் போனேன், என் தம்பி சொன்னான் அதனால தான் போனேன், எங்கள் அண்ணன் சொன்னால் அதான் போனேன் அப்படின்னு இங்கே வேண்டாம் சொல்லலாம். அல்லாட்ட சொல்லி தப்பிக்க முடியாது. பெண்களே, அல்லாஹ் கேட்பான், நான் உங்கள் அண்ணனை பின்பற்ற சொன்னானா, என் குர்ஆனை பின்பற்ற சொன்னானா, உன் தம்பியை பின்பற்ற சொன்னானா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பின்பற்ற சொன்னானா, அல்லாஹ் கேட்பான். ஆனால் பெண்கள் இந்த விஷயத்தில் உஷாராக இருங்க. மறுமையில நீங்கள் தோற்று போய் விடாதீர்கள் உங்கள் வீட்டு ஆண்கள் சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக.